You got this, I got this, you not this, you not it. Baby, you.
Hi guys, welcome to Take It Easy Tamil. நான் தான் உங்கள் பிரவீன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் வாழை தோட்டத்தை எப்படி பராமரிக்கலாம். ஏன்னா நான் வந்துட்டு நிறைய விவசாயிகள் வந்து நம்ம கடையை சுற்றி இருக்கக்கூடிய விவசாயிகள் வந்து சொல்லக்கூடிய ஒரு காமனான இஷ்யூ என்ன அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டிங்கன்னா, வாழை தார் வந்து அந்த காய்கள்லாம் புள்ளி புள்ளியாக வருது சாமி. அது போக நான் எவ்வளவுதான் மருந்து அடித்தாலும் சரி அந்த சருகு நோயும் போக மாட்டேங்குது, அந்த வண்டு தொல்லையும் வந்து போக மாட்டேங்குது, இந்த பூச்சி தொல்லையும் ரொம்ப அதிகமாக இருக்கு. இது எதனால? நானும் நிறைய மருந்து அடிச்சிட்டு இருக்கேன், சருகு நோய்க்கும் மருந்து அடிக்கிறேன், பூச்சிக்கும் மருந்து அடிக்கிறேன், வேறு மருந்தும் ஊற்றிட்டு இருக்கேன். ஆனால் இருந்தாலுமே மற்ற தோட்டங்களை விட நம்ம தோட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இதோட தாக்கம் வந்து அதிகமாக இருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நானும் வந்து பார்த்தீங்கன்னா நேரில் போய் பார்க்காத வரைக்கும் சில மருந்துகள் வந்து நான் வந்து சஜஸ்ட் பண்ணினேன். அப்போ வந்து என்னன்னா கண்ட்ரோல் ஆகுது, மறுபடியும் வந்து அந்த பிரச்சனை வந்து வந்துடுது. சரி, ஒரு டைம் வந்து நேரில் போய் விசிட் பண்ணிடுவோமே அப்படின்னு சொல்லி போய் பார்த்ததுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சது, மேஜரா அவங்க பண்ணக்கூடிய தப்பு ஒரு சின்ன ஒரு தப்பு தான். அந்த தப்பை நம்ம சரி பண்ணோம்னாவே இந்த நோய் தாக்கம் பூச்சி தாக்கத்திலிருந்து 90% வரை நம்ம வாழை மரங்களை வந்து காப்பாற்றிக்க முடியும். அது என்ன தப்பு, அதை எப்படி நம்ம சரி பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு தெளிவான விளக்கத்தை தான் இந்த வீடியோல வந்து நான் உங்களுக்கு சொல்ல போறேன். அண்ட் முக்கியமா சில பாயிண்ட்ஸ் இருக்கு, வாழை தோட்டத்தை வந்து எப்படி பராமரிக்கணும் அப்படிங்கிறத பத்தியும். ஸோ இதெல்லாம் ஃபாலோ பண்ணீங்கன்னாவே கிட்டத்தட்ட ஒரு 90% வரைக்கும் உங்க வாழை மரத்தை நோய் மற்றும் பூச்சி தாக்கத்திலிருந்து பாதுகாத்துட்டு வரலாம். அது என்ன அப்படின்னு பாக்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதுசா இருந்தீங்கன்னா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த தகவல் பயனுள்ளதா இருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ள போலாம். சரி, இப்போ ஒரு வாழைத்தோட்டம் இருக்கு அப்படின்னா வந்துட்டு அதுல நம்ம மேஜரா என்ன ஒரு விஷயத்த வந்து நோட் பண்ணிட்டே இருப்போம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த இடக்கண்ணு, அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா களைகள். ஸோ இந்த ரெண்டுமே இல்லாத தோட்டம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப கிளீனாவும் இருக்கும், அதே சமயத்துல பாக்குறதுக்கு நல்லா இருக்கும், அதுல வரக்கூடிய காய்களும் உங்களுக்கு நல்ல ஒரு ரேட்டுக்கு வந்து போயிட்டு இருக்கும். மற்ற ஃபீல்டை விட இந்த ஃபீல்டுல விளையக்கூடிய காய்கள் வந்து ₹1 ₹2 எச்சா தான் கொடுத்து எடுத்துட்டு இருப்பாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு அதோட தரம் வந்து இருக்கும். ஸோ இது வந்து நான் இப்போ சொன்னதுலேருந்தே நீங்க வந்து கண்டுபிடிச்சிருப்பீங்க, களைகளை வந்து நம்ம வந்து நல்ல முறையில மெயின்டைன் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கணும். சரிங்களா? களைகள் வந்து வளரவே விடக்கூடாது. முடிஞ்ச அளவுக்கு களைகளை வந்து கட்டுப்படுத்திட்டோம்னாவே ஒரு 70% வந்து நம்ம வந்து நோய் தாக்கத்துல இருந்து தப்பிச்சுக்க முடியும். அதே மாதிரி பூச்சிகளோட தாக்கத்துல இருந்து தப்பிச்சுக்க முடியும். ஏன் நான் இதை சொல்றேன் அப்படின்னா, நீங்க எக்ஸாம்பிள் வந்து எடுத்துக்கோங்க. உங்கள்கிட்ட ஒரு வாழை மரம் இருக்கு, அதுக்கு வந்து ஒரு வண்டு தொல்லை இருக்கு, அதே மாதிரி பூச்சி தொல்லை இருக்கு. நீங்க என்ன பண்ணுவீங்க, மோனோக்ரோட்டோபாஸ் வந்து வாங்கி அடிப்பீங்க. அது எங்க அடிப்பீங்க? மரத்துக்கு மேல மட்டும் இலையெல்லாம் நனையிற மாதிரி, மரம் ஃபுல்லா நனையிற மாதிரி ஸ்ப்ரே பண்ணி விட்டுருவீங்க. இப்ப அந்த தோட்டத்துல வந்து களைகள் வந்து நிறைய இருக்கு அப்படின்னு வச்சுக்கோமே. அதுல வந்து என்ன ஆகும்னா, இந்த மரத்துல இருக்கக்கூடிய பூச்சிகள் வந்து களைகள்ல போய் உட்கார்ந்து முட்டையிட்டுட்டு போயிடும். சரிங்களா? இந்த முட்டை என்னாகும், நம்ம வந்து ஸ்ப்ரே பண்றப்ப அந்த முட்டை ஓடு இருக்குங்காட்டி அந்த முட்டைக்குள்ள இருக்கக்கூடிய அந்த பூச்சிகள் வந்து எந்த ஒரு பாதிப்பையும் சந்திக்காது. ஸோ அதனால அதோட தாக்கம் முடிஞ்சதுக்கு அப்புறம் முட்டையிலிருந்து வெளியே வரக்கூடிய பூச்சிகள் எல்லாமே மறுபடியும் வாழை மரத்தை வந்து தாக்கும். ஸோ இப்போ நம்ம என்ன பண்ணுவோம், மருந்தடிச்சேன் கண்ட்ரோல் ஆகல, சரிவா மறுபடியும் மருந்தடிப்போம், மறுபடியும் மருந்தடிப்போம், அதே மாதிரி தான் முட்டையிட்டுட்டு போயிடும், மறுபடியும் பூச்சியோட தாக்கம் இருக்கும். இது மாதிரி நம்ம வந்துட்டு ஒரு சைக்கிள் வந்து ஃபார்ம் ஆயிட்டு மருந்தடிச்சுட்டே இருக்க வேண்டியதான், பூச்சிகளோட தாக்கமும் அதிகமாயிட்டே இருக்கும். ஸோ இப்போ நம்ம என்ன பண்ணணும், களைகளை வந்து கரெக்டா வந்து மெயின்டைன் பண்ணி ஆகணும். நீங்க ஆள் விட்டு பிடுங்கினாலும் சரி, இல்ல மருந்தடிச்சு சாகடிச்சாலும் சரி, களைகளை வந்து தயவு செஞ்சு வாழை தோட்டத்துல வளர விடாம பார்த்துக்குங்க. அதுதான் உங்களுக்கு ஒரு பெரிய ஒரு விஷயமா இருக்கும். ஆனா கேட்கறப்ப இது ஒரு சின்ன விஷயம் தான், களைகளை வந்து ஈஸியா சரி ஓகே மருந்தடிச்சோம்னா போயிருமே அப்படின்ட்டு. ஆனா நம்ம என்ன பண்ணுவோம்னா மழைக்காலங்கள்ல சரி இன்னைக்கு மருந்தடிக்கலாம், சரி நாளைக்கு மருந்தடிக்கலாம், சரி மழை பெஞ்சிருச்சு அடுத்த நாள் மருந்தடிக்கலாம் அப்படின்னு சொல்லி விட விட என்ன ஆகும்னா அந்த களைகள் வந்து பெருசாயிட்டே போகும். கடைசியில நம்மளுக்கு தான் தொந்தரவாயிரும். ஸோ களைகள் வந்து ஆரம்ப ஸ்டேஜ்லயே நீங்க வந்து மருந்தடிச்சு விட்டுருங்க. மருந்தடிச்சு விட்டுட்டீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும், நோய் தாக்குதல இருந்து தப்பிச்சுக்கலாம். களைக்கொல்லி நம்ம எதை வந்து சஜஸ்ட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டீங்கன்னா பெரியோ சஜஸ்ட் பண்ணுவோம். அண்ட் அது போக மில்க்வாட், அதாவது பேராக்வாட் டெக்னிக் வந்து சஜஸ்ட் பண்ணுவோம். இந்த ரெண்டு மட்டுமே யூஸ் பண்ணுங்க. உங்க வாழைக்கும் பாதிப்பு இருக்காது, வாழை தோட்டத்தில் இருக்கக்கூடிய களைகளையும் வந்து இது கண்ட்ரோல் பண்ணிக்கும். சரி நான் களையெல்லாம் மருந்தடிக்கலப்பா, நான் கை களை தான் பிடுங்குவேன் அப்படின்னா ஆள் விட்டு கரெக்டான ஒரு ஸ்டேஜ் வர்றப்ப களை எடுத்துட்டீங்கன்னாவே உங்களுக்கு 90% நோய் மற்றும் பூச்சி தாக்குதல் வந்து தப்பிச்சுக்கலாம். ஸோ இதுதான் உங்களுக்கு மெயின். அதுக்கப்புறம் என்ன இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டீங்கன்னா இந்த சருகு நோய் வர சீசன் இருக்கு பாத்தீங்களா, அப்ப வந்து என்னன்னா நீங்க ப்ரிவென்ஷனாவே மருந்தடிச்சு விட்டுறணும். இல்லை அப்படிங்கிறப்ப சருகு நோய் தாக்கத்துக்கு அப்புறம் நீங்க அந்த மட்டை இருக்கு பாத்தீங்களா வாழையில, அதை வந்து அறுத்து காட்டுக்குள்ளேயே போடக்கூடாது. அறுத்து தனியா ஒரு இடத்துல கொண்டு போய் வச்சு எரிச்சிருங்க. ஏன்னா காட்டுக்குள்ள போட்டுட்டீங்க அப்படிங்கிறப்ப அதுல இருந்து நோய் தாக்கம் வந்து மறுபடியும் வாழை மரத்துக்கு வரக்கான வாய்ப்பு இருக்கு. அதே சமயத்துல அந்த தாக்குதலுக்கு உண்டான அந்த வாழை இலையை நீங்க அறுத்தீங்கன்னாவே அதோட வீரியம் வந்து அதிகமாகி மறுபடியும் பரவக்கூடிய வாய்ப்பும் இருக்கு. ஸோ அதனால சருகு நோய் ஆரம்பிச்சிருச்சு அப்படிங்கிறப்ப நீங்க என்ன பண்ணணும்னா ஸ்ப்ரேயிங் மருந்து கொடுத்ததுக்கு அப்புறம் நீங்க அந்த வாழை மரத்தை எதுவுமே பண்ணிடாதீங்க, மட்டையை வந்து அறுத்து விட்டுறாதீங்க. சரி காஞ்சிருச்சுல்ல நம்ம அறுத்து விட்டுறலாம் அப்படின்னு சொல்லி அறுக்க வேண்டாம். நீங்க அதை அப்படியே விட்டுருங்க. நாளடைவுல அதுவே விழ ஆரம்பிக்கும். ஸோ அப்போ வந்து அறுத்து அதை வந்து அப்புறப்படுத்து எரிச்சிருங்க. ஸோ தயவு செஞ்சு அறுத்து காட்டுக்குள்ளேயும் போட வேண்டாம். சரி சருகு நோய் ஆரம்பிச்சிருச்சேன்னு சொல்லி அந்த இலையும் வந்து அறுத்து விட வேண்டாம். இப்போ நான் சொன்ன ரெண்டு டெக்னிக் என்ன பார்த்தீங்கன்னா களை மேனேஜ்மெண்ட், அதே மாதிரி அந்த சருகு நோயை வந்து எப்படி வந்து மேனேஜ்மெண்ட் பண்ணணும் அப்படின்ட்டு. இந்த ரெண்டு முறையும் தயவு செஞ்சு கண்ட்ரோல் பண்ணிட்டு வந்துருங்க. உங்களுக்கு 90% நோய் மற்றும் பூச்சி தாக்குதல் வந்து தப்பிச்சுக்கலாம். சரி இப்போ நம்ம வாழை தோட்டத்தை எப்படி பராமரிக்கணும், அதுக்கான ஸ்டெப்ஸ் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்துடலாங்க. ஃபர்ஸ்ட் ஸ்டெப் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டீங்கன்னா நீங்க வாழைக்கண்ணு வந்து போட்டுறீங்க பாத்தீங்களா, போட்ட உடனே நீங்க என்ன பண்ணணும்னா அடுத்த நாள் வந்து தண்ணி கட்டுவீங்க. தண்ணி கட்டின உடனே நீங்க வந்து ஏர்லாக் ஆகுற அளவுக்கு அந்த கண்ணை சுத்தி மிதிச்சு விட்டுருங்க. மிதிச்சு விடல அப்படிங்கிறப்ப உங்களுக்கு வேர் சம்பந்தமான நோய்கள் வர்றதுக்கு சான்சஸ் அதிகமா இருக்கும். சப்போஸ் வந்து நீங்க வந்து கண்ணு போட்டீங்க, அடுத்த நாள் வந்து மழை பெய்யுது, நல்லா கொஞ்சம் மழை பெஞ்சிருச்சு அப்படிங்கிறப்ப நீங்க இதை வந்து மிதிச்சு விட தேவையில்லை. அந்த மழை தண்ணி விழுற ஃபோர்ஸ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏர்லாக் ஆகிரும். ஸோ உங்களுக்கு ஒரு வேலை மிச்சம். தயவு செஞ்சு சொல்கிறேன், மறுபடியும் வாழை கன்று போட்டதுக்கப்புறம் சுற்றி மிதிச்சு விடுறது பழகிக்கோங்க. அது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கப்புறம் என்னன்னா, நான் முன்ன சொன்ன மாதிரி களைகள் வந்து நல்ல முறையில் மேனேஜ்மெண்ட் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் என்ன அப்படின்னா, வாழை தோட்டத்துல வந்து குப்பைகள் சேராம பார்த்துக்கணும். அந்த சருகை வந்து அறுத்து போடுறது, எடக்கண்ணை வந்து அறுத்து போடுறது, இந்த மாதிரி குப்பைகள் சேராம பார்த்துக்கோங்க. இந்த குப்பைகள்ல இருந்து தான் உங்களுக்கு பூச்சிகள் வந்து உண்டாகும். ஸோ குப்பைகளை வந்து எந்த அளவுக்கு அப்புறப்படுத்த முடியுமோ அந்த அளவுக்கு அப்புறப்படுத்திக்கோங்க. வாழை தோட்டத்தை கிளீனா வச்சுக்கோங்க. இப்படி கிளீனா வச்சுட்டீங்கன்னாவே உங்களுக்கு வந்து அந்த வாழைத்தாறு போடுறப்ப வந்து பாத்தீங்கன்னா அதுல வந்து கொசு உட்காருது, வெள்ளைப்பூச்சி உட்காருது அப்படின்னு சொல்ற பாத்தீங்களா, அந்த பிரச்சனை எதுவுமே இல்லாம உங்க வாழைத்தார் வந்து நல்ல முறையில அறுவடைக்கு தயாராகிவிடும். ஸோ இப்போ நான் சொன்ன ஸ்டெப்ஸ் எல்லாம் தயவு செஞ்சு ஃபாலோ பண்ணுங்க. உங்க வாழை தோட்டத்தை மெயின்டைன் பண்ணி பழகுங்க. ஏன்னா எந்த அளவுக்கு மெயின்டைன் பண்றோமோ அந்த அளவுக்கான ஈல்டு தான் நம்மளுக்கு வந்து கிடைக்கும். அந்த அளவுக்கான தரமுள்ள காய்கள் தான் நம்மளுக்கு வந்து கிடைக்கும். ஸோ இந்த ஸ்டெப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணுங்க, உங்களுக்கும் ஒரு நல்ல ஒரு ஈல்டு கிடைக்கும். மீண்டும் ஒரு நல்ல வீடியோல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.